வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். திருமதி எஸ் கவிதா சிவ சிதம்பரம் இவர்களுடைய சிறப்பான முறையில் இன்று ஆதிபராசக்தி மெஸ் ஏசி வீட்டு முறை உயர் சைவ உணவகம் சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டு இன்று அதற்கு திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar அவர்கள், வாலாஜா நகர செயலாளர் WG மோகன் அவர்கள், வாலாஜா முன்னாள் நகரமன்ற தலைவரும் மாவட்ட துணை செயலாளர் WS Vedagiri அவர்கள், வாலாஜா நகரமன்ற உறுப்பினர் WG Murali அவர்கள், வாலாஜா நகரமன்ற உறுப்பினர் திரு சுரேஷ் அவர்கள், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு முனிசாமி அவர்கள், WS மணி அவர்கள், திரு அம்பேத்கர் ராஜன் அவர்கள், முன்னாள் ஒன்றிய செயலாளர் திரு துரை அவர்கள், VP Narayanan அவர்கள், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் திரு செல்வராஜ் அவர்கள், திரு அஜீஸ் அவர்கள், திரு மணிமொழி அவர்கள் மற்றும் பிற அணி பொறுப்பாளர்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பிற அணி பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இன்று காலையில் ஆதிபராசக்தி மெஸ் வீட்டு முறை சைவ உணவகத்தை திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார்கள். அனைவரையும் சிறப்பான முறையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளரும் வழக்கறிஞருமான திரு சிவ சிதம்பரம் அவர்கள் அனைவருக்கும் சிறப்புகள் செய்து அவர்களை வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து உயர்தர உணவகத்தை ஆதிபராசக்தி மெஸ் திறந்து வைத்து அனைவருக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டு பின்பு காலையில் சிற்றுண்டி வழங்கி மகிழ்விக்கப்பட்டன. இந்த உணவகம் சீரும் சிறப்போடு மேலோங்கி வளர வேண்டும். ஆதிபராசக்தி என்ற பெயரை கொண்டு தொடங்கப்பட்டுள்ள இந்த உணவகமானது உலகம் முழுவதும் பரவி மக்களை காத்து வருகின்ற ஆதிபராசக்தி தாயே, இந்த உணவகம் உன்னுடைய பெயரிலேயே திறக்கப்பட்டுள்ளது. நல்ல உணவுகளை மக்களுக்கு கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை பெருக்க வேண்டும். அதற்காக எஸ் கவிதா சிவசிதம்பரம் அவர்களை மனதார பாராட்டி இந்த உணவகத்தில் வருகின்ற வாடிக்கையாளர்கள் தரமான உணவை உண்டு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் இந்த ஆதிபராசக்தி மெஸ்ஸை திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார். செய்திக்காக ஆதிபராசக்தி மெஸ் திறப்பு விழாவிலிருந்து தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக ஈஸ்வரன்.